இந்திய அணியின் அடுத்த பயிற்சியாளர் இவர்தானாம். அடி தூள்! கவுதம் கம்பீர் ராஜினாமா. ஜூன் இரண்டாம் தேதி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் ஆரம்பிக்க உள்ளது. இதற்காக இந்திய அணி லண்டன் கிளம்பி சென்றுள்ளது. மேலும் இந்த உலகக்கோப்பை தொடரும் இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் முடிவுக்கு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்திய அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளருக்கான தேடலை தொடங்கியுள்ளது பி சி சி ஐ. புதிய பயிற்சியாளருக்கான விண்ணப்பங்களை பி சி சி ஐ வரவேற்று வருகிறது. மேலும் இந்திய அணிக்கு வெளிநாட்டு பயிற்சியாளரை நியமிக்க பி சி சி ஐ முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் csk அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங், டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் உள்ளிட்டவர்களின் பெயர் பரிசீலிக்கப்பட்டது. மேலும் இந்த முறை ipl கோப்பையை கொல்கத்தா அணிக்கு பெற்றுத்தந்த கவுதம் கம்பீர் பெயரும் இடம்பெற்றுள்ளது. மேலும் பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா கவுதம் கம்பீரை பயிற்சியாளராக கொண்டுவரும் திட்டத்தில் இருப்பதாக தகவல் வெளிவந்தது. மேலும் கவுதம் கம்பீர் பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் கிழக்கு டெல்லி தொகுதியில் ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நூற்று ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மக்களவை எம்பியானார். இந்த நிலையில் கவுதம் கம்பீர் அரசியலை விட்டு விலகி முழு கவனமும் இனி cricket தான் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கே கே ஆர் அணியோட ஆலோசகராக பொறுப்புக்கு வந்த முதல் ஆண்டிலேயே கவுதம் கம்பீர் கோப்பையை வென்று கொடுத்துள்ளார். இதுபோல் கொல்கத்தா அணி ipl கோப்பையை இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய ஆண்டுகளில் வென்றது. அப்போது கொல்கத்தா அணிக்கு பயிற்சியாளராக இருந்த ட்ரோவர் பேலிஸ் இங்கிலாந்து பயிற்சியாளராக ஒப்பந்தம் அளிக்கப்பட்டது. அதேபோல் கொல்கத்தா அணியின் துணை பயிற்சியாளராக இருந்த மேத்யூ மேட்டுக்கு இங்கிலாந்து அணியின் வெள்ளைப்பந்து பயிற்சியாளரானார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கே கே ஆர் அணியின் பயிற்சியாளராக செயல்பட்ட பிரெண்டன் மெக்கலத்திற்கு இங்கிலாந்து அணியின் பெஸ்ட் பயிற்சியாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. இவ்வாறு கொல்கத்தா அணியின் பயிற்சியாளர்களாக இருந்த அனைவரும் ஒவ்வொரு நாட்டின் cricket அணிக்கும் பயிற்சியாளர்களாக மாறி வருகிறார்கள். இந்த வரிசையில் தற்போது கவுதம் கம்பீரும் கொல்கத்தா அணியின் ஆலோசகராக செயல்பட்டு வந்த நிலையில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பு வழங்கப்படுவது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து ஷாருக் கானுடனும் கவுதம் கம்பீர் ஆலோசித்து வருவது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக ipl அணியின் பிரபல உரிமையாளர் ஒருவர் கூறுகையில், கவுதம் கம்பீரை தலைமை பயிற்சியாளர் பொறுப்புக்கு கொண்டுவரும் முடிவே ஏற்கனவே எடுக்கப்பட்டுவிட்டது. இது தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பயிற்சியாளர் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கவுதம் கம்பீர் பி சி சி ஐக்கு அனுப்பிவிட்டதாகவும் கூறப்படுகிறது.
எஸ்பிசி நர்சிங் காலேஜில் படிக்கிறாங்க. நேற்று வந்து மதியம் சாப்பாடு வந்து ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அதனால் எட்டு மணிக்கு எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. என் பொண்ணு ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் வயிற்றால போகுது, வாந்தி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உடம்பு சரியில்லாமல் இங்கே வந்து எஸ்பிசி நர்சிங் காலேஜோட ஹாஸ்பிட்டல் கே என் ராவ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு திரும்ப உடனே கொண்டு போய் அங்கே வந்து அதாவது ஆச்சாங்குட்டப்பட்டியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டு யாரும் எதுவும் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பேசி எல்லாம் பேசுனதுக்கப்புறம் தான் வந்து இப்போ இங்கே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இப்போ?
ஒரு அறுபது எழுபது பேர் வந்திருக்காங்க.
எந்த நிலையில் இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது?
ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து ரொம்ப மயக்கமான நிலையில் இருக்காங்க.
ம். என்ன
சாப்பாடு என்ன கொடுத்தாங்கன்னா தட்டைப்பயிறு கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்பயுமே ஒரு சாப்பாடு வந்து சரியாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லி தான் தகவல்.
இல்லை, சாப்பாடுலாம் முறையாக சமைச்சு தராங்களா எப்படின்னா?
பூச்சி கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட சொல்கிறாங்களாம்.
ம்.
அதான் அவங்க சொல்லுவாங்க. பூச்சினா உங்கள் வீட்டில் கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட மாட்டீங்களா, அந்த மாதிரி எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அடிக்கடி இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய தடவை நடந்திருக்கு.
ம்.
சமையல்காரர் மாறினதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. நாங்கள் பல தடவை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் யாரும் அது அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இப்போ மருத்துவமனை நிர்வாகம் இது ஹாஸ்பிட்டல் இது நர்சிங் காலேஜ் சார்பாக வந்து ஏதாவது கால் பண்ணாங்களா?
நர்சிங் காலேஜ் சார்பாக நாங்கள் எங்ககிட்ட காசு மட்டும் தான் சார் கேட்பாங்க.
தகவல் எதுவும் கொடுக்கலீங்களா? தகவல் எதுவும் கொடுத்தாங்களா?
தகவல் எங்களுக்கு யாருமே சொல்லலை. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பேரண்ட் வந்து எங்களுக்கு எங்கள் நம்பர் தெரியும், அவர் என் ஃப்ரெண்டுன்றதால எனக்கு தகவல் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ம்.
சார் மாதம் இல்லை, வருஷத்துக்கு. அது தேவையில்லை விடுங்க. சாப்பாடுக்கு மொத்தமாக கட்டுறோம், அதெல்லாம் வேண்டாம்.
இந்த நிர்வாக தரப்புல இதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
ஆ ச சரி பண்ணுறோம்னா சொல்லுவாங்க ஒரு டைம், ஆனால் சரி பண்ண மாட்டாங்க.